ஐந்தாவது செய்தி மிக முக்கியமான செய்தி சார். இந்தியா பாதுகாப்பு தளவாடங்கள், அதோடைய கருவிகளாக இருக்கட்டும், மெக்கானிசம் எதுவாக இருக்கட்டும், எல்லாமே உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல இப்போது வேர்ல்டுலே செகண்ட் லார்ஜஸ்ட், இது வந்து ஒரு உலக அளவில் மிகப்பெரிய சாதனையாக வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். இதை பற்றி உங்களுடைய சிந்தனைகள்.
ஒரு காலத்தில் உலகத்திலே அதிகமான ஆயுதங்களை இறக்குமதி செய்த நாடு என்ற நிலையில் இருந்த நம்முடைய நாடு இன்றைக்கு அதிகமான இராணுவ தளவாடங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு என்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. Full and full Russia, America மட்டுமே சார்ந்து இருந்த நம்முடைய இராணுவ இறக்குமதி அதை வச்சு தான் இருக்கும். இப்போ தற்சார்பு, ஆத்ம நிர்பர் என்ற நிலை அடுத்த ஸ்டேஜுக்கு போய் அதை தாண்டி நாம் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், ஒரு காலத்தில் இராணுவ தளவாடங்கள் இறக்குமதி பண்ணி அதுலேயும் ஊழல் பண்ணது காங்கிரஸ் கட்சி, போஃபார்ஸ் ஊழல். இன்றைக்கு பிரம்மோஸ் ஏவுகணை உலகம் முழுக்க விற்று கொண்டிருக்கிறோம். அந்த பிரம்மோஸ் என்பது பிரம்மபுத்திரா, நம்ம நாட்டில் ஓடக்கூடிய நதி, மாஸ்கோ ரஷ்யா. ஆமாம், நம்ம நாடும் ரஷ்யாவும் சேர்ந்து கூட்டு தயாரிப்பு பிரம்மோஸ் ஏவுகணை. இன்றைக்கு உலகம் முழுக்க பிலிப்பைன்ஸ் நாடு வாங்கியிருக்கிறது. அந்த பிரம்மோஸ் ஏவுகணை குறி தவறாமல் 100% இலக்குகளை தாக்குகிறது என்பதை ரியல் டைமாக டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டாங்க உக்ரைன் போரில் ரஷ்யா. அதன் பிறகு தான் அதுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட். அப்போ ஒரு பெரிய ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட்டர் நம்முடைய நாடு. டிஆர்டிஓ என்கிற defence research development organisation, அது மூலமாக பல ஆராய்ச்சிகள் நடக்கின்றன. அது ஒரு பக்கம். இன்றைக்கு 108 தனியார் நிறுவனங்கள் கூட இதே போல ஆயுத தளவாட உற்பத்திகளை செய்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வந்து வளர்ந்திருக்கின்றது. அப்போ இந்த செக்டர் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு பாருங்க. அப்போ தற்சார்பு, யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இன்றைக்கி பாருங்கள், ஒரு விமானம் தாங்கி கப்பலை நாம் வடிவமைத்திருக்கிறோம். அடுத்து பல கப்பல்கள் செய்ய போகிறோம். நீர்மூழ்கி கப்பல்களே பெரிய புரட்சியே நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஏடிஜி என்று சொல்கிறார்கள், ஏர் டு கிரவுண்ட் மிசைல் என்று சொல்கிறார்கள். இந்த மிசைலில் மூன்று வகையான இருக்குது ஏவுகணைகள். ஒன்று தரையிலிருந்து ஆகாயத்திற்கு, ஆகாயத்திலிருந்து தரைக்கு, தரையிலிருந்து தரைக்கு, கடலுக்கடியிலிருந்து கப்பலுக்கு, இப்படி பல வகையான மிசைல். இந்த எல்லா மிசைல்களிலுமே சூப்பர் சானிக் ஏவுகணைகள் பெற்ற வல்லமை பெற்ற ஒரே நாடு உலகத்தில் நம்முடைய நாடு தான் இன்றைக்கு. சூப்பர் சானிக்னா ஒளியை விட பல மடங்கு வேகத்திலே பயணம் செய்யக்கூடிய ஏவுகணை.
ஓ.
அது குறிப்பாக வந்து ஏர் டு சர்ஃபேஸ் ரொம்ப முக்கியம். அங்கே வந்து விமானத்தின் மூலம் வந்து நீங்கள் வந்து குண்டை போட போகிறாங்க. விமானத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குண்டு விழுந்துடும். ஏன்னா விமானம் வந்து உங்களுக்கு சத்தம் கேட்குது இல்லையா, அந்த கேட்பதற்கு முன்னாடி குண்டு விழுந்து வெடிச்சிருக்கும். ஏன்னா அதுக்கு அதை விட வேகமாக வந்துடும், அது ஒளியை விட வேகமாக போகக்கூடியது. அப்படிப்பட்ட மிசைல் நம்மிடம் இருக்கிறது. அதே போல் எந்த வகையான ரேடார் கண்களிலும் கண்ணுக்கு புலப்படாமல் போகக்கூடிய சிறப்பான ஜெட் என்ஜின்கள் தயாரித்து வெற்றி கண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லை, ஏசாட் என்று சொல்கிறார்கள். அதாவது ஆன்டி சேட்டலைட் வெப்பன் சிஸ்டம். மேலே ஒரு சேட்டலைட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு சேட்டலைட்டை அழிக்கணும்னு சொன்னால் நம்ம அழிக்க முடியும். அந்த வல்லமை நமக்கு இருக்கிறது. அமெரிக்காவுக்கு அடுத்து நம்மகிட்ட அந்த வல்லமை இருக்கிறது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூமியை நோக்கி ஒரு விண்கலம் வந்து தாக்கினாலும் தாக்கும் என்றால் ஒரு பெரிய பீதி கிளப்பி விட்டாங்க. அப்போ இஸ்ரோ சொல்லுது, நம்ம சேர்மன் சொல்கிறாரு, அந்த விண்கலம்லாம் கவலைப்படாதீங்க, எங்கிட்ட ஏசாட் வெப்பன் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி விண்கலம் பூமிக்கு முன்னால் வரதுக்கு முன்னாலேயே நாங்கள் ஆகாயத்திலேயே தடுத்து தூள் தூளாக்கிடுவோம், அஸ்திரம் போட்டுருவோம், பிரம்மாஸ்திரம் மாதிரி. அப்போ எந்த அளவுக்கு வல்லமை வந்திருக்கிறது பாருங்கள். இது எல்லா வகையிலும், அதாவது இந்த ஏவுகணைகள் மட்டுமல்ல, டேங்காக இருக்கலாம், மற்றபடி இந்த வெதர் ப்ரூஃப் ஜாக்கெட்டு, மற்ற கவர் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே தன்னிறைவு பெற்று எல்லோருக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். ஆகவே நல்ல ஒரு முயற்சி. பாரதியார் சொன்ன ஒரு கவிதை வரிகளோடு நிறைவு செய்கிறேன். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாரதியார் சொன்னார். ஆகவே வல்லமை பெற்று ஒரு பெரிய சூப்பர் பவராக மாறுவதற்கான ஒரு நிலையை நோக்கி நம்முடைய நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது.